Sujatha அவர்கள் எழுதிய நாவல் மண்மகன், வித்தியாசமான ஒரு சமூக நீதி நாவல். அதனுடைய பகுதிகள் தான் கேட்டுட்டு இருக்கோம். இந்த வீடியோவில் அந்த நாவலோட அடுத்த பகுதியை கேட்க போறோம். அதுக்கு முன்னாடி முன்கதை சுருக்கம். பெங்களூர்ல இருக்கக்கூடிய தொழிற்சாலையில முருகன்கிறவரு ஒரு மெஷின் ஆபரேட்டரா ஒர்க் பண்றாரு. அங்க ஒர்க் பண்ண நாகப்பாங்கிறவரு தொழிற்சாலையில் ஏற்பட்ட விபத்துல காலமாயிட்டாரு. ஸோ அவங்க குடும்பம் வந்து ரொம்ப வறுமையில பணம் இல்லாம கவலைப்படுறாங்க, அவஸ்தைப்படுறாங்க. மனைவியும் 3 பெண் குழந்தைகளும். ஸோ அவங்களுக்கு நஷ்டஈடு வாங்கி கொடுக்கறதுக்காக முருகன் வந்து ஒரு யூனியன்ல சேர்ந்து மேனேஜ்மெண்ட்டோட போராடுறாரு. அது நஷ்டஈடு கிடைச்சுதா என்னங்கிறதெல்லாம் இந்த பகுதியில பார்த்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். பகுதி 4 மற்றும் இறுதி பகுதி. சாந்தாவை தொழிலாளர்களுக்கு காட்டும் அந்த செயலை நாங்கள் நாகரிகமாகவே செய்தோம். அவளை விளம்பர பொருளாகவோ பிரச்சார சாதனமாகவோ உபயோகிப்பதாக யாரும் உணர முடியாமல் மென்மையாக செய்தோம். தொழிற்சாலைக்கு வெளியே இருந்த யூனியன் அலுவலகத்தில் அவளை கூட்டி வந்து 5-6 பெண் தொழிலாளிகளுடன் உட்கார வைத்து அந்த 3 பெண்களையும் அருகே விளையாட விட்டு மற்ற தொழிலாளர்கள் அந்த குழந்தைகளின் விளையாட்டுத்தனத்தையும் அந்த தாயின் தனிமையையும் உணர செய்தோம். எல்லோரும் வந்து அவளை அன்புடன் பணிவுடன் விசாரித்தார்கள். இந்த ஒரு செயலால் வரப்போகிற ஒர்க்ஸ் கமிட்டி தேர்தலில் எங்களுக்கு எவ்வளவு தூரம் பயன் விளையப் போகிறது என்பதை எங்களுக்கு அப்போதே உணர முடிந்தது. புதிய புதிய முகங்கள் எங்களை நோக்கி வந்தன. ஆர்வமுள்ள இளைஞர்கள் நோட்டீஸ் ஒட்டினார்கள். ஆதாரபூர்வமான யூனியன் ஆட்டம் கண்டுவிட்டது. அவர்கள் நிச்சயம் தோற்றுவிடப் போகிறார்கள் என்கிற சலசலப்பை எங்கள் நாடி துடிப்பில் உணர ஆரம்பித்து விட்டோம். தேர்தல் நாள் நெருங்க நெருங்க என் நேரம் முழுவதும் யூனியன் அலுவலகத்தில் செலவழிக்க வேண்டியதாயிற்று. 4:30க்கு சங்கு ஊதியதும் அங்கே போய்விடுவேன். இன்று வாலண்டியர்கள் எத்தனை தொழிலாளர்களை நேரில் சந்தித்தார்கள், அவர்களிடம் என்ன சொன்னார்கள் என்று நிதானமாக கேட்பேன். அவர்கள் திரும்ப திரும்ப சொன்னதெல்லாம், மற்றொரு நாகப்பாவை தவிர்க்க வேண்டுமா, எங்களுக்கு ஓட்டு போடுங்கள் என்பதே. இந்த மந்திரம் மின்சாரம் போல தொழிற்சாலை முழுவதும் பரவிவிட்டது. மிக மிக ஆர்வத்துடன் தேர்தல் நாளை நாங்கள் எதிர்பார்த்தோம். ஒரு நேர்முகமான பல பரீட்சை. புத்துயிர் பெற்றது நாங்களா, பழைய பெருச்சாளிகளான அவர்களா என்று தீர்மானமாகிவிடப் போகிற அந்த நாள் நெருங்கிக் கொண்டே வர எதிர்கட்சியினர் நம்பிக்கை இழப்பதும் அவர்களின் சின்ன சின்ன வன்முறைகளில் இருந்தே தெரிந்தது. கேட்டு கூட்டம் ஒன்றை கலைப்பதற்கு சோடா புட்டி வீசினார்கள். என் மேல் விழுந்து நெற்றியில் லேசாக காயம் பட்டது. அந்த காயத்தின் பிளாஸ்திரி எனக்கு மற்றொரு வெற்றி சின்னமாக மாறிவிட்டது. மிகச் சுலபமாக அந்த காயத்தினால் எனக்கு ரத்தம் கொட்டு கொட்டென்று கொட்டியதாகவும் 8 தையல்கள் போட வேண்டியதாக இருந்ததாகவும் வதந்திகள் பரவின. வெற்றி என்பதை ஒரு நங்கையாக காட்டுவது நம் மரபு. அதுவும் இளம் நங்கையாக கையில் மாலை வைத்துக் கொண்டு எனக்காக காத்திருப்பதாக சுவர்களில் படம் வரைந்தார்கள். வெற்றி என்பது ஏறக்குறைய நிச்சயமாகிவிட்ட அந்த தருணத்தில் மாநிலத்தில் ஒரு மாறுதல் நிகழ்ந்தது. புதிதாக பொறுப்பேற்றுக் கொண்ட முதலமைச்சர் ஒரு பொதுக்கூட்டத்தில் பேசும்போது, இந்த மாநிலம் பல்வேறு மொழி மக்களை திரள் திரளாக வரவேற்று அவர்களுக்கெல்லாம் வேலை வாய்ப்பு கொடுத்து விட்டது. இதனால் உள்ளூர்காரர்களின் கன்னட மொழி பேசுபவர்களின் வாய்ப்புகள் பாதிக்கப்பட்டு விட்டனவோ என்று எனக்கு கவலை உண்டாகிவிட்டது. நம்மவர் எப்போதும் சற்று மந்தமானவர்கள், ஏமாறக்கூடியவர்கள். என்னுடைய ஆட்சியில் நம்மவர்களின் மேம்பாட்டுக்கு பாடுபட வேண்டியதை என் தலையாய கடமையாக கருதுகிறேன். கன்னட மொழியில், திரைப்படங்களில், கலாச்சாரத்தின் முன்னேற்றத்தில் ஆட்சி கவனம் செலுத்தும். மாநிலத்தில் உள்ள எண்ணற்ற தொழிற்சாலைகளில் கன்னடியர்களுக்கு சலுகை தர வேண்டும் என்பதை சிபாரிசாகவும் அரசு சம்பந்தப்பட்ட தொழிற்சாலைகளில் சட்டமாகவும் செயல்படுத்துவோம். சில உயர்ந்த பதவிகள் மட்டும் அகில இந்திய ரீதியில் நிரப்பப்பட வேண்டும். மற்ற வாய்ப்புகள் எல்லாவற்றிலும் நம்மவர்களுக்கு சலுகை தரப்பட வேண்டும் என்பதை இந்த மாநிலத்தின். இந்த ஒரு பேச்சு எங்கள் தொழிற்சாலையின் வானிலையை சட்டென்று மாற்றிவிட்டது. தேர்தலுக்கு 4 நாட்கள் இருக்கும்போது சில புதிய சுவரொட்டிகள் தோன்றின. பெரும்பாலும் கன்னடத்தில் அவை எழுதியிருந்ததால் முதலில் நான் அவற்றை கவனிக்கவில்லை. கவனித்த நண்பர்கள் என்னிடம் பிற்பாடு சொன்னார்கள், தொழிற்சாலையின் முக்கிய பணிகளில் தேவைக்கு அதிகப்பட்ட கன்னடியர் இல்லாதவர்கள் இருப்பதால் நம் மாண்புமிகு முதலமைச்சரின் அறிவிப்புக்கு ஏற்ப அவர்களை படிப்படியாக நீக்குவதற்கு ஒரு கன்னட பாதுகாப்பு சங்கம் அமைக்கப்பட்டிருப்பதாகவும், அவர்கள் கட்சி யூனியன் சார்பற்றவர்கள் என்பதும், அவர்களது ஒரே குறிக்கோள் மற்ற மொழியினரை தொழிற்சாலையிலிருந்து நீக்கி அவரவர் மாநிலத்திற்கு அவர்களை அனுப்புவது என்றும் தெரிந்தது. இந்த புது இயக்கத்தின் தோற்றம் எங்கள் எதிர்கட்சியாளர்களுக்கு வரப்பிரசாதமாக அமைந்துவிட்டது. உடனே மேலும் சுவரொட்டிகள் புறப்பட்டன. முருகா முருகா மெட்ராஸ் போ, ஒரு தமிழ்காரனுக்கு எங்கள் ஓட்டா, தமிழர்களை விரட்டு, தமிழர்களை விரட்டு, முருகா மெட்ராஸ் போ. நான் இந்த சுவரொட்டிகளை பற்றி அதிகம் கவலைப்படவில்லை. இது ஒரு தற்காலிகமான பாஷை வெறி, சற்றென்று கலைந்துவிடும் என்று நினைத்தேன். மேலும் நான் தமிழனாக இருந்தாலும் நான் முதன்மையாக போராடும் நாகப்பா ஒரு கன்னடக்காரன். அது அவர்கள் எல்லோருக்கும் தெரியும். என் போராட்டம் மொழி பிரச்சனைக்கு அப்பாற்பட்டது. நான் தொழிலாளர்களின் பொது உரிமைக்காகத்தான் நிற்கிறேன் என்பது அவர்களுக்கு தெரியும். தெரிந்தே ஆக வேண்டும் என்று நம்பினேன்.
அப்போது ஒரு சம்பவம் நடந்தது. நான் எவ்வளவுதான் யூனியன் தேர்தல் என்று பொது விஷயங்களில் ஈடுபட்டாலும் என் 8 மணி நேர கடமையை அந்த நடவடிக்கைகள் எந்த விதத்திலும் பாதிக்க விடாமல் முறையாக இருந்தேன். இந்த வெளி நடவடிக்கைகள் முழுவதையும் நான் அதிகாலையிலோ அல்லது தொழிற்சாலை முடிந்த பின் சாயங்கால வேளைகளிலோ அல்லது மதிய இடைவேளை நேரத்திலோ தான் செய்து வந்தேன். எனவே நிர்வாகம் என் வேலையில் எதுவுமே குற்றம் சொல்ல முடியாதபடி பார்த்து கொண்டேன். தேர்தலுக்கு 2 தினங்கள் பாக்கி இருந்தன. காலை பஞ்சு அடித்துவிட்டு என் ஷாப்புக்கு சென்று ஜப்பான் மெஷினை செயல்படுத்த தொடங்க வேலைகள் செய்து கொண்டிருந்தேன். தொடக்க வேலைகள். அப்போது 2 பேர் என்னை நோக்கி வந்தார்கள். வந்து ஒன்றும் பேசாமல் என் அருகில் நின்றார்கள். அவர்களை பார்த்ததும் இருவருமே எதிர் யூனியன் ஆசாமிகள் என்பது எனக்கு புரிந்துவிட்டது. நான் அவர்களை கவனிக்காமல் என் செயலில் ஈடுபட்டிருந்தேன். ஏய் கொங்கா என்றான் ஒருத்தன். கொங்கா என்பது கன்னடத்தில் தமிழர்களை கேவலமாக குறிப்பிடும் மோசமான வார்த்தை. நான் பேசாமல் தான் இருந்தேன். உன் ஊருக்கு போறதானேடா, ஏன் இங்க வந்த? நான் அப்போதும் பேசவில்லை. அவங்க ஊர்ல தேய மகளுங்க தாண்டா ஜாஸ்தி, அங்க விளக்கு பிடிக்க நிறைய ஆளுங்க இருக்காங்க, அதான் இங்க வந்துட்டான். அவங்க ஊர்ல ஒரே தொழில் இதாண்டா என்று ஒருவன் கையால் காட்டினான். நீங்க என்ன பேசினாலும் எலெக்ஷன்ல தோத்து போக போறீங்க என்றேன் நான் தமிழில். தமிழ்ல ஏண்டா பேசுற? பேசாதடா, கன்னடத்துல பேசுடா மவனே. உங்க ஊருக்கு ஓடேண்டா, ஏன் இங்க எங்க தலைய திங்கிற நீ? கொங்கா கொங்கா. இல்ல குரு, அவன் அந்த சாந்தம்மாவை வச்சுக்கிட்டு இருக்கான், அதான் அவளுக்காக இத்தனை சுத்தி அடிக்கிறான். பேசுறது தமிழ், ஆனா டேஷ் மட்டும் கன்னட பொண்ணு தேவையா இருக்குது. கொங்கா கொங்கா. என் பொறுமை பட்டென்று துடித்து அருந்தது. அப்படியே அவனை பிடித்து நிறுத்தி புறங்கையால் கன்னத்தில் என் அத்தனை ஆத்திரத்தையும் வடிக்கும் வகையில் அடித்தேன். அவன் பற்களில் ஒன்று உடனே சிதறி போய் அதை துப்பினான். என் ஆத்திரம் இன்னும் அடங்காமல் மறுபடி மறுபடி அடித்து குரல் வளையை பிடித்தேன். கூட வந்திருந்தவன் வத்தலான ஆசாமி. அவன் என்னை நெருங்கலாமா என்று யோசிக்க அவனை இடுப்பில் சரியாக உதைத்தேன். தமிழ்காரன் அடிச்சா எப்படி இருக்கும் தெரியுமா? இப்படிதான் இருக்கும் என்று கத்தினேன். இருவரும் என்னிடமிருந்து தப்பித்துக் கொண்டு ஓட்டம் எடுத்தார்கள். டே மவனே, போலி மகனே, கொங்கா, இரு இரு, இங்கேயே இரு, உனக்கு என்ன ஆகுது பாரு என்று கூறிக்கொண்டே ஓடினார்கள். அட சரிதான் போங்கடா. என் ஆத்திரம் அடங்கிவிட்டது. சிரிப்பு கூட வந்தது எனக்கு. என்ன செய்வார்கள்?
அவர்கள் தலைவர்களிடம் போய் முறையிடுவார்கள். அவர்கள் என்னை நோக்கி வந்தாலும் வரலாம். அதற்கு நான் தயாராக வேண்டும். எப்படி? நேராக என் சூப்பர்வைசரிடம் அடுத்த அறைக்கு சென்றேன். சார், 2 பசங்க என்கிட்ட வந்து கண்ணா பின்னான்னு பேசினாங்க சார். எனக்கு ஆத்திரம் தாங்காம நான் அடிச்சிட்டேன். அவங்க வெளியே போயிருக்காங்க. அவங்க ஆட்களை கூட்டிட்டு வர போறாங்க. இங்க பெரிய கலாட்டா ஆயிடும். நீங்க உடனே செக்யூரிட்டிக்கு போன் செஞ்சிருங்க என்று சொன்னேன். என்ன பேசினாங்க? அனாவசியத்துக்கு மொழி பிரச்சனையை எடுத்தாங்க. என்ன ரொம்ப கேவலமா திட்டுனாங்க. வந்த ஆத்திரத்துல அடிச்சிட்டேங்க. எதுக்குப்பா அடிச்ச? உடனே என்கிட்ட வந்து சொல்றது தானே. எப்படி அவங்க உன்னோட ஷாப்புக்கு வரலாம்? உடனே நான் அவங்கள அனுப்பியிருப்பேனே. அவசரப்பட்டுடியே. எது நடந்துருச்சு சார். இனிமே தகராறு வராம தடுக்கணும். உடனே நீங்க செக்யூரிட்டி கிட்ட சொல்லிடுங்க. என்ன தகராறு அதை சொல்லு. சார், அதையெல்லாம் உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்க நேரம் இல்ல. ஏதாவது விபரீதமா நடக்காம இருக்கணும்னா செக்யூரிட்டியை கூப்பிடுங்க சார். தப்பு உன் பேர்ல தான்ப்பா. அதெல்லாம் அப்புறம் விசாரிச்சுக்கோங்க. இப்ப போன் பண்ணுங்க சார். அவர் இன்டர்னல் டெலிபோனை சுழற்றி, எங்கேஜ்டா இருக்குப்பா, நீ போய் உன் வேலையை கவனி, நான் சொல்லிக்கிறேன் என்று கூறினார். நான் சற்று அவம நம்பிக்கையோடு என் இருப்பிடத்திற்கு வந்தேன். எனக்கு மெலிதான சந்தேகம் ஏற்பட்டது. சூப்பர்வைசரும் கன்னடக்காரர். அவருக்கு என் மேல் ஏதாவது ஒரு வெறுப்பு இருக்கலாம். ச்சே, செக்யூரிட்டியை கூப்பிடாமல் இருக்க மாட்டார். நான் திரும்பி வந்து 5 நிமிடத்திற்கெல்லாம் சலசலவென்று சப்தம் கேட்டு திரும்பி பார்த்து திடுக்கிட்டு போனேன். 100க்கும் மேற்பட்டவர்கள். முன்னணியில் உதடு கிழிந்து ரத்தத்துடன் அவன், இவன்தான் குரு என்று கூறினான். ஏண்டா ஒண்ட வந்த நாயே, ஒரு கன்னடியன் அடிச்சியா? அவன் என்ன பேசினான்னு நீ கேட்டுப்பாரு. அவன் நிஜம்தான் சொன்னான். நீங்கெல்லாம் எங்க மாநிலத்துல பிச்சை எடுக்க வந்த ஆசாமிங்க தானே? இல்ல, உங்களுக்கு தொழில் தெரியாது, கத்து கொடுக்க வந்த ஆசாமிங்க. என்ன திமிர் பாரு குரு இவனுக்கு. நீங்க மட்டும் பேசலாம், நான் பேசக்கூடாதா? இப்ப இவன் கால்ல விழுந்து மன்னிப்பு கேட்டு ஒரு அடி வாங்கிக்க. முடியாது. முடியாதா? அப்ப அடிபட்டு சாக போறியா? அந்த கூட்டம் என்னை நெருங்க நெருங்க நான் பின்வாங்கினேன். இவன் கூட என்ன பேச்சு, இங்கேயே தீத்தரலாம். என்னமா அடிச்சிருக்கான் பாரு பாவி, சீக்கிரம் வேலையை முடிச்சிருங்க. அவர்கள் என்னை இன்னும் கிட்டே நெருங்க என் மேல் செருப்பு விழுந்தது. நான் பின்வாங்கி என் ஜப்பானிய மெஷினின் கன்சோல் மேல் சாய்ந்தேன். அது என் நண்பன், ஒரே நண்பன். உடனே அதை செயல்படுத்தினேன். அந்த ராட்சச இயந்திரம் மிகப்பெரிய வெட்டு சக்கரத்தை பொறுக்கிக் கொண்டு பொருத்தி கொண்டு சுழல ஆரம்பித்தது. மகாவிஷ்ணுவின் சக்கரம் போல. நான் உரத்த குரலில், தைரியம் இருந்தா வாங்கடா டேய், எவன் வேணா வாங்கடா, கிட்ட வந்தீங்க அப்படியே மிஷினுக்குள்ள தள்ளி விட்டுடுவேன், கழுத்தை சீவிப்படாது என்று கத்தினேன். விர் என்று உருமியது மெஷின். வாங்கடா, கிட்ட வாங்கடா. அவர்கள் சற்று தயங்க நான் என் மெஷினின் பிளாட்பாரத்தின் அருகில் போய் நின்று கொண்டேன். மெஷினை உடடா, இந்த மெஷினை உடைக்கிறதுக்கு உங்க தாத்தா வரணும்.
கல்ல கூட செரிக்கும் இது தெரியுமா? அப்போது ஒரு கல் எறியப்பட்டு கன்சோலின் பைபர் கிளாஸில் பட்டு, ஆனால் சேதம் எதுவும் ஏற்படவில்லை. வாங்கடா, நான் ஒருத்தன், நீங்க 100 பேர் இருக்கீங்க. இத பாருங்க, நான் தமிழன்தான், ஆனா இந்த மாநிலத்துல பிறந்து வளர்ந்தவன், இங்கேயே படிச்சவன், இங்கேயே வேலை தேடிக்கிட்டவன். நான் தமிழன்தான், ஆனா இந்த மாநிலத்துல உனக்கு எவ்வளவு உரிமை இருக்கோ அவ்வளவு உரிமை எனக்கு இருக்கு. என்ன ஒருத்தரும் அசைக்க முடியாது. டேய் கிட்ட போடா, வராதீங்க வராதீங்க, வேண்டாம், விஷப்பரிச்ச. ஒரே ஒருத்தன் முன்னால் தள்ளப்பட்டு என் மேல் வந்து விழுந்தான். நான் அவனை அங்கேயே கொன்றிருக்க முடியும். அந்த சக்கரம் அவனை இரண்டாக பிளந்திருக்கும். ஆனால் அவனை ஜாக்கிரதையாக தள்ளினேன். வெளியே விழும்போது அவன் சட்டை சக்கரத்தில் சிக்கி அதை உடனே 100 துண்டாக்கி சிதற அடித்து அவன் முதுகில் லேசான இரத்த கோட்டுடன் விட்டுவிட்டது என் இயந்திரம். ஏய், பைத்தியம் பிடிச்சிருச்சு அவனுக்கு, யாரோ கத்தினார்கள். சூப்பர்வைசர் சார், சூப்பர்வைசர் சார் என்று நான் கத்தினேன். செக்யூரிட்டி ஆசாமிகள் வந்து கூட்டத்தை விலக்கி என்னையும் என் மெஷினையும் சூழ்ந்து கொண்டார்கள். நான் அசையாமல் நின்றேன். போலீஸ் வரும் வரை காத்திருந்து என்னை அடைக்காத்து அழைத்துச் சென்றார்கள். நிர்வாக அதிகாரியின் அறைக்குள் நான் செலுத்தப்பட்டேன். கதவை சாத்தி விட்டார்கள். வெளியே ஆரவாரம், கூக்குரல். சண்டைக்காரனை அடித்துவிட்ட தமிழ்காரனின் ரத்தத்துக்கான விண்ணப்பங்கள். என்ன முருகன் இப்படி செஞ்சிட்டீங்க? சார், நீங்க நடந்தது விவரமா கேக்குறீங்களா? இத பாரு, அதுக்கெல்லாம் நேரம் இல்ல. 2 ஆளை அடிச்சு காயப்படுத்தியிருக்க, ஒரு ஆளை மிஷினுக்குள்ள தள்ளி இருக்க, நீ முழுசா ஒரு காயம் இல்லாம இருக்க. அதுக்காக உன்னை நான் சஸ்பெண்ட் பண்ணி விசாரிக்கணும். விசாரிப்பீங்க இல்லையா? டைபிஸ்டை கூப்பிட்டு என்ன ரெடியா என்று கேட்டார். அந்த பெண் ஒரு நிமிஷம் சார் என்று கூற, உன் கோபத்தை கட்டுப்படுத்தலைன்னா நீ என்ன லீடர்? நல்லா வந்துகிட்டு இருந்த, ஒரு சின்ன விஷயத்தினால எல்லாத்தையும் கெடுத்துட்ட. அதுவும் மிஷின் மேல தள்ளி ஒரு ஆளை கொல்லவே இருந்தியாமே. 100 பேர் என்ன சூழ்ந்துகிட்டாங்கன்னா நான் என்ன சார் பண்றது? அந்த சூழ்நிலைய ஏன் ஏற்படுத்தணும்? அதுக்கு நீதானே காரணம். கையெடுத்து அடிக்கலாமா நீ? அவன் என்ன பேச்சு பேசினா தெரியுமா சார்? பேச்சு வேற, அடி வேற. இப்ப என்னையும் தான் தொழிலாளர் தலைவர்கள் எத்தனை பேச்சு பேசியிருக்காங்க தெரியுமா? நான் வாங்காத திட்டா. ஜன்னலுக்கு வெளியே அவனோட என்ன சார் பேச்சு? கழுத்தை பிடிச்சி அவனோட மாநிலத்துக்கு தள்ளுங்க என்ற இரைச்சல் கேட்டது. என்னிடம் கையெழுத்து வாங்கிக் கொண்டு டைப்படித்த காகிதத்தை கொடுத்தார்கள். தொழிற்சாலைக்குள் கடமை நேரத்தின் போது 2 தொழிலாளிகளை பெயர்கள் கொடுக்கப்பட்டிருந்தன. மோசமான முறையில் தூக்கி அடித்ததற்கும் அதன் பின் மற்றவனை மறுபடியும் ஒரு பெயர் மிக அபாயகரமான இயந்திரத்தின் மேல் தள்ளி அவனை கொல்ல முயற்சித்ததற்கும் அதே சமயம் மிக உயர்ந்த வெளிநாட்டு இயந்திரத்தை அபாயகரமான நிலையில் இயக்கி கம்பெனிக்கு மிக பெருத்த நஷ்டம் ஏற்பட்டுவிடக்கூடிய சூழ்நிலையை ஏற்படுத்தியதற்கும் நான் உடனே சஸ்பெண்ட் செய்யப்பட்டேன். 4 நாட்களுக்குள் என்னை கம்பெனி நிர்வாகம் ஏன் வேலையிலிருந்து நீக்கக்கூடாது என்பதற்கு ஆதாரபூர்வமான காரணங்களை நான் சொல்ல வேண்டுமா? காரணம் சொன்னா திரும்ப வேலைக்கு எடுத்துப்பீங்களா சார்? முருகன், ஒரு தனிப்பட்ட மனுஷங்கிற முறையில உனக்கு ஒரு உபதேசம் சொல்றேன். வேற வேலையை பாத்துக்க, ரிசைன் பண்ணிடு. சார், என் வேலையை பத்தி எங்க இன்ஜினியரை கேட்டு பாருங்க. நான் வேணும்னுட்டே எந்த மிஷினுக்கும் சேத விளைக்கிற நோக்கத்துல செய்யலீங்க சார். அது என்னுடைய குழந்தை மாதிரி. நீங்க என்னோட இன்ஜினியரை கேட்டு பாருங்க. தெரியும்பா, இப்பதான் அந்த இன்ஜினியர் போன் பண்ணார். உன்னுடைய வேலை திறமைய பத்தி நிறையவே பேசினாரு. மெஷினை சரியா ஆபரேட் பண்ண தெரிஞ்சவன் நீ ஒருத்தன் தானா. உன்னை சஸ்பெண்ட் செஞ்சா ரொம்ப கஷ்டப்படும். இன்னொரு ஆபரேட்டர் ட்ரெயின் ஆகிற வரைக்கும் மாச கணக்குல அந்த மெஷின் உபயோகம் இல்லாம போயிடும். அதனால தொழிற்சாலைக்கு நஷ்டம் ஏற்படும்னு நிறைய சொன்னார். அந்த அளவுக்கு அவரை நான் பாராட்டுறேன் சார். ஆனா அவர் சொல்றது ஒரு மிஷினுடைய நிறுத்தத்தினால ஃபேக்டரிக்கு ஏற்படக்கூடிய நஷ்டம். அதுக்காக நான் உன்னை சஸ்பெண்ட் பண்ணாம டிஸ்மிஸ் பண்ணாம இருந்தா நிச்சயம் ஃபேக்டரிக்கே வேலை நிறுத்தம் வரும். அப்ப எல்லா மிஷினும் நின்னு போயிடுமே. வெளியே டிஸ்மிஸ் முருகன், டிஸ்மிஸ் முருகன் என்ற ஆரவாரம் உச்ச கதியை அடைந்தது. இதுல எது தேவல நீயே சொல்லு என்றார். நான் அதற்கு சிரித்தேன். அதனால நான் சொல்றது, பேசாம ரிசைன் பண்ணிட்டேன்னா சர்டிபிகேட் கொடுத்துறேன். அடுத்த வேலை கிடைக்கிறதுக்கு உனக்கு அது சாதகமா இருக்கும். அதான் என்னால செய்யக்கூடிய உதவி. நீயா ரிசைன் பண்ணல, உன்னை சஸ்பெண்ட் பண்ணி என்கொயரிங்கிற கண் துடைப்பு வச்சு அதுக்கப்புறம் டிஸ்மிஸ் பண்ணணும். கிராஜுட்டி கிடைக்காம போயிடும். உடனே நான், சரி சார், ஒரு காகிதம் கொடுங்க என்று கூறினேன். யூனியன் ஆபீஸில் உட்கார்ந்திருந்தேன். என் செயற்குழு என்னை சுற்றிலும் கூடியிருந்தது. நாளைக்கே ஸ்ட்ரைக் நோட்டீஸ் கொடுத்தரலாம் முருகன். எதுக்கு? உங்களை டிஸ்மிஸ் பண்ணதுக்கு? டிஸ்மிஸ் பண்ணலையே, நான் தானே ரிசைன் பண்ண. உங்களை ரிசைன் பண்ண வச்சாங்க. அதுக்காக உங்களை திருப்பி எடுக்கிற வரைக்கும் உண்ணாவிரதம் இருப்போம். ஸ்ட்ரைக். அவசரப்பட்டுட்டீங்க முருகன், ரிசிக்னேஷன் கொடுத்திருக்க கூடாது. அந்த ஆள் யாரு சொல்லுங்க? முதல்ல டிரைவர்களை ஒரு மின்னல் வேலை நிறுத்தம் ஏற்பாடு செய்யலாம். இல்ல இல்ல, ஒரு நாள் எல்லோரும் டோக்கன் ஸ்ட்ரைக். இல்ல, முதல்ல டூல் டவுன். இத பாருங்க, அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம். நான் ஆரம்பிச்சு கொடுத்தத முடிச்சு காட்டுங்க. எலெக்ஷன்ல ஜெயிச்சு காட்டுங்க. உங்களுக்கு முதல்ல அதிகாரம் வரட்டும், அதுக்கப்புறம் உங்க டிமாண்ட்ஸ வைங்க. என்ன நீக்கிட்டாங்கிறத ஒரு பிரச்சனை ஆக்காதீங்க.
அது ஏதோ நடந்துருச்சு. நானும் என்ன கட்டுப்படுத்தி இருக்கலாம். முரட்டுத்தனமா நடந்துகிட்டு இருக்க வேண்டாம். பரவாயில்ல, இப்ப நான் முக்கியம் இல்ல, இந்த இயக்கம்தான் முக்கியம். இந்த பலப்பரீட்சை தீர்மானிக்கப்படாத சமயத்துல நீங்க ஸ்ட்ரைக்குக்கு ஆரம்பிச்சீங்கன்னா அது இப்ப இருக்கிற சூழ்நிலையில வெற்றி அடையாது, உங்களுக்கு பிடி விட்டு போயிடும் என்று நான் அவர்களிடம் சமாதானமாக சொன்னேன். அவர் சொல்றது கூட சரிதான். ஆனா நீங்க, எனக்கு வேற வேலை கிடைக்கும் பிரதர், கவலைப்படாதீங்க என்று கூறினேன். ஜன்னலுக்கு வெளியே சுவரொட்டிகளை பார்த்தேன். என் பெயர் போல இருந்தது. என்ன எழுதியிருக்கா என்று கேட்டேன். அவன் வெளியே பார்த்துவிட்டு, அது அது வேண்டாங்க. என்ன எழுதியிருக்கு சொல்லுப்பா. உங்களையும் சாந்தாமாவையும் வச்சு அசிங்கமா எழுதியிருக்காங்க என்றான். பரவாயில்லப்பா, சீக்கிரமே அதையெல்லாம் அழிச்சிட்டு அங்க வேற எழுதுங்க என்று சொன்னேன். வீட்டுக்கு வந்தபோது ஆரவாரமாக இருந்தது. கலையரசி அழுது கொண்டிருந்தாள். அக்கம் பக்கத்து வீட்டார் எல்லோரும் கூடியிருந்தார்கள். என்ன கலையரசி, என்னாச்சு? நீங்க பாட்டுக்கு தனியா விட்டுட்டு போயிட்டீங்க. 2 பேர் வந்திருந்தாங்க, கதவை தட்டுனாங்க. ஏன் திறந்த? உங்க கட்சிக்காரங்க தானே நினைச்சுக்கிட்டு உங்களை பார்க்கதான் ராப்பகலா வர்றாங்களே என்று சொல்லிவிட்டு கலையரசி மேலும் அழுதபடியே தொடர்ந்தாள். திறந்ததும் என் மேல தடால்னு பாஞ்சாங்க. உன் புருஷன் கன்னட பொண்ணை வச்சுக்கிட்டு இருக்கான், அந்த சாந்தா கூட சுத்துறான். அதற்கு பதிலா நாங்க ஒரே ஒரு தடவை ஒரு தமிழ் பொண்ணை பார்க்க வேண்டாமான்னு என்ன என்ன. கலையரசி கைகளில் முகத்தை புதைத்துக் கொண்டு ஓவென்று கத்தி அழுதாள். நல்ல வேளை கூக்குரல் கேட்டு நாங்க எல்லாருமே ஓடி வந்துட்டோம். விபரீதமா எதுவும் நடக்கிறதுக்குள்ள பேடி பசங்க ஓடியே போயிட்டாங்க. சைக்கிள வந்திருந்தாங்கப்பா, அந்த கும்பல் சொல்லியது. கலையரசி குலுங்கி குலுங்கி அழுதாள். அவள் உடலில் ஏதும் சேதமில்லை, அதிர்ச்சிதான் என்று எனக்கு தெரிந்தது. உன் மனைவிய பத்திரமா பாத்துக்கப்பா, தனியா விட்டுட்டு போயிடாத, நாங்க வரோம். என் மனைவி அழுது முடிக்க காத்திருந்தேன். அவள் தலையை தடவி கொடுத்தேன். பயப்படாதே கலையரசி, எல்லாத்தையும் நான் விட்டுட்டேன். இனிமே நான் உன் கூடவே இருப்பேன். கலையரசி, நான் வேலையை விட்டுட்டேம்மா. யூனியன் முயற்சிகளையும் விட்டுட்டேன். எல்லாத்தையும் விட்டுட்டேன். எல்லாத்தையும்னா அவளை கூடவா என்றாள் கலையரசி சோகத்துடன். என்ன சொல்ற நீ? அவகிட்ட போறத நிறுத்தியாச்சான்னு கேட்டேன். அவன்னா யாரு? சாந்தா. என்ன வளர்ற கலை, நீ அவங்க சொல்றத நம்புறியா? நம்ப வேண்டாங்க, ஒரு பொண்ணுக்கு சுலபமா தெரிஞ்சிரும். அவகிட்ட நீங்க அக்கறை காட்டுனதுக்கு காரணம் வெறும் மனிதாபமான இல்ல. ச்சே, என்ன ஒரு அபாண்ட கலையரசி இது. இல்லைங்க, உங்க கண்ணே சொல்லிச்சு. அவளை பார்த்தா கொஞ்சம் உங்க கண்கள் மலர்ந்தது. அவகிட்ட பேசுறப்ப உங்க குரல் கொஞ்சம் குலைஞ்சுது.
அவளை சில தடவை நீங்க தொட்டு பேசுனத நான் நேரா பார்க்காவிட்டாலும் உணர்ந்துகிட்டேனா? என்ன கலையரசி இதெல்லாம், ஏன் இப்படி பேசுற? நீங்க எதுக்காக இவ்வளவு தூரம் அவளுக்கு ஒத்தாசை செஞ்சீங்கன்னு எனக்கு தெரியாதா? என்ன தெரியும் உனக்கு? அவ பாக்குறதுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கா, அதனாலதான். அடி பாவி, என்னவெல்லாம் பேசுற நீ என்று கத்தினேன். நெஜத்தை சொன்னா உங்களுக்கு கோபம் வருதுல்ல? அடிக்கடி அவ மாற காட்டுனதையும் நீங்க திருட்டுத்தனமா பார்த்ததையும் நான் கவனிக்கலையா என்ன? ஆக்ரோஷத்தில் கோபத்தில் நான் கையை ஓங்கினேன். அடிங்க அடிங்க என்ன நல்லா, அது ஒண்ணுதான் பாக்கி. ஓங்கின கையை சுவரில் குத்தினேன். நான் புறப்பட்டேன். எங்க போறீங்க? எங்கேயோ போய் ஒளியறேன். அவகிட்டயா? அதை நான் கவனிக்காமல் விருட்டென்று வெளியே நடந்தேன். என்னை மீறி கோபம் வந்தது. ஜனங்கள், என் மனைவியே இப்படி நினைக்கிறாளே, என்ன செய்வது? நவம்பர் மாதத்து இரவு சில் என்று இருந்தது. கர்நாடக ராஜ்யோத்சவ விழா தெருவுக்கு தெரு நடந்து கொண்டிருந்தது. கன்னட மாநிலத்தின் பிறப்பை மாதம் பூராவும் கொண்டாடுகிறார்கள். நாட்டுப் பாடல்கள், கோலாட்டம், கூத்து, மாநிலத்துக்கே உரிய கலாச்சாரங்கள். நான் இதன் அம்சமா? தெரியவில்லையே. என் தோல்வி முற்று பெற்று விட்டது. என் மனைவியே என்னை சந்தேகிக்கும் அளவுக்கு வந்துவிட்டவுடன் ஒரு முழுமை ஏற்பட்டு விட்டது. நான் வீழ்த்தப்பட்டு விட்டேன். பரிபூரண வீழ்ச்சி. கலையரசி இவ்வாறு சந்தேகப்படுவாள் என்று நான் எதிர்பார்க்கவே இல்லை. எப்படி அவள் அப்படி நினைக்க முடியும்? என் வாழ்வின் ஒரே பொக்கிஷமாக நினைத்து வந்த அவளுடைய பக்க பலத்தையும் நம்பிக்கையையும் கூட நான் இழந்து விட்டேன். ஏன் அப்படி நினைத்தாள்? ஒரு நிமிஷம் அந்த சாந்தாவை, அவள் உருவத்தை மனதில் கொண்டு வந்தேன். சாந்தாவுக்கு 30 வயது இருக்கும். யோசித்து பார்த்தால் அந்த வயது அவள் தோற்றத்தில் தெரியவில்லை. சராசரி இந்திய பெண்ணுக்கு அவள் அதிக உயரம்தான், சராசரி அதிக வளர்த்திதான். அவள் உதடுகளில் ஒரு அழுத்தம் தெரியும். அமைதியாக பணிவாக உட்கார்ந்திருந்த போதும் அவளது அதிகப்படி வளர்ச்சியின் காரணமாக அவள் மார்பின் பருமன் தெரிந்தே தீரும். ச்சே, என்ன விபரீதமான எண்ணங்கள்! ஒருவேளை என் மனைவி சொன்னது நிஜம்தானோ? என்னை விட அவளுக்கு என் மனதின் அடித்தளத்து சலனங்கள் புரிகின்றனவோ? என் உள்மனத்து ரகசியங்கள் தெரிகின்றனவோ? நான் இவ்வளவு தூரம் பாடுபட்டது, போராடியது, சண்டை போட்டது எல்லாவற்றுக்குமே அந்த சாந்தாவின் தோற்றத்தில் இருந்த மெலிதான செக்ஸுவாலிட்டி தான் காரணமோ? அந்த ஆதார இச்சையை மறைக்கத்தான் நான் மனிதநேயம், தொழிலாளர் பிரச்சனை, கொள்கை பிரச்சனை என்று நாடகம் போட்டேனோ? என்னை நானே மறைத்துக் கொள்ளதான் நான் போட்டுக்கொண்ட ஒப்பனைகளோ அவை? தெரியவில்லையே, எனக்கு ஒன்றுமே புரியவில்லையே.
என்ன செய்வேன்? மெல்ல நடந்தேன். நான் எதற்காக போராடினேன் என்பது இப்போது புகைப்படலத்துக்குள் ஒளிந்து கொண்டது. இரட்டை மாடி பஸ்ஸில் கூட்டமில்லாமல் இருந்தது. மெஜஸ்டிக் போகுது என்று சொன்னார்கள். டிக்கெட் வாங்கி மாடியில் ஏறிக்கொண்டு ஓரத்தில் போய் உட்கார்ந்தேன். 3 வரிசைகள் தள்ளி முன் சீட்டில் உட்கார்ந்திருந்தவளின் பின்தோற்றம் பரிச்சயமாக இருந்தது எனக்கு. அது சாந்தாதான். அவள் குழந்தைகள் மூன்றும் மற்றொரு சீட்டில் ஒட்டி உட்கார்ந்திருக்க, சாந்தாவின் அருகில் ஒருவர் அவளுடன் ஒட்டி பேசிக் கொண்டிருந்தார். சாந்தா பூ வைத்திருந்தாள். அருகில் இருந்தவர் அவள் கணவன் இறந்ததும் வந்து அவளை அழைத்துச் செல்ல விரும்பிய உறவினர்களில் ஒருத்தர். அப்போது அவள் மறுத்த போது அதற்கு அவள் சொன்ன காரணம் எனக்கு நினைவுக்கு வந்தது. அப்போது அவர் சரியில்லைங்க. இப்போது சாந்தாவை அவர் கன்னத்தருகில் வாசனை பார்த்து கொண்டிருந்தார். குழந்தைகள் புதிய உடை அணிந்திருந்தன. மூத்தது இரண்டும் ஜன்னலில் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்க, மூன்றாவது மட்டும் அம்மாவை புரியாமல் பார்த்து கொண்டிருந்தது. நான் ஓசைப்படாமல் கீழே வந்து மெஜஸ்டிக் வந்ததும் பஸ்ஸை விட்டு இறங்கி இலக்கில்லாமல் நடந்தேன். யாருக்காக நான் போராடினேன்? இப்போது அதுவும் விளங்காமல் போயிற்று. நகரம் விளக்கு புஷ்பங்களால் அலங்கரித்துக் கொண்டிருந்தது. கடைப்பெட்டிகளில் பொய் பிம்பங்கள் என்னை பார்த்து சிரித்தன. இதுதான் என் ஊரா? நான் பிறந்து வளர்ந்து மணந்து மலிந்தது இந்த மண்தான். இது என் சொந்த ஊர் இல்லையா? பின் எது என் சொந்த ஊர்? தமிழ்நாட்டுக்கு சென்று வேலை கேட்டால் என்னை ஒருவேளை கன்னடக்காரன் என்று சொல்லுவார்களோ என்னவோ? கேட்டு பார்க்க வேண்டும். ஒரு சிறுவன் என்னை அணுகி மெதுவான குரலில், sir, girls sir, girls, Andhra, Malayali, Tamil girls sir என்று அழைத்தான். sujatha அவர்கள் எழுதிய நாவல் மண்மகன் முற்றும். எந்த காலத்திலையுமே நியாயத்துக்காக உண்மைக்காக போராடக்கூடிய ஆட்கள் மிக மிக குறைவு. அப்படியே போராடக்கூடிய ஆட்கள் முன்னெழுந்து வந்தாலும் போட்டு அடிக்கிறாங்க இந்த சமூகம். அவன் வேலை செய்கிற இடத்துல, ஏன் அவனுடைய குடும்பத்துல, குடும்பத்தை சார்ந்த நபர்களே அவனை நம்பாம அவனுடைய நோக்கம் தவறு அப்படிங்கிற மாதிரி குற்றம் சாட்டுறாங்க. சோ அப்படி இருக்கிறப்ப நியாயத்துக்காக உண்மைக்காக போராடலாங்கிறதுக்காக முன்னெடுத்து வரக்கூடியவங்க கண்டிப்பா தயங்க ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா வேலை இழந்து குடும்பத்தை இழந்து இருக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுட்டா, வாழ்வாதாரமே பாதிக்கப்பட்டு வாழ்க்கையே இல்லாம போயிட்டா. அதே நேரத்துல அந்த சாந்தா மேல தனக்கு ஒரு இச்சை இருந்ததோ, என்னுடைய உள் மனசுல அது பதிஞ்சு இருந்ததோ பொதிந்து இருந்ததோ, அதை தான் என்னுடைய மனைவி கண்டுகிட்டாளா அப்படிங்கிற மாதிரி அவனே யோசிக்கிறான். ஆனா அப்படி அவன் யோசிச்ச மாதிரி, அவன் அப்படி நினைச்ச மாதிரி கதை முழுக்க எங்கேயுமே இல்லை. அது ஆணுடைய அடிமனசுல இருந்திருக்கலாமோ அப்படிங்கிற மாதிரி சந்தேகம் மனைவிக்கு ஏற்பட்டதுனால, அவன் ஆண் அப்படிங்கிறதுனால அந்த சந்தேகம் வந்துருச்சா தன்னுடைய மனைவிக்கு? எனக்கு ஒண்ணுமே புரியலையே, ஏன் இப்படி நடந்துச்சு, ஏன் என்னுடைய மனைவி அப்படி என்ன சந்தேகப்பட்டா, இப்ப நான் என்ன செய்யறது, தமிழ்நாடா இல்ல நான் கர்நாடகாவா, தமிழ்நாட்டுக்கு போனா எனக்கு வேலை கிடைக்குமா, என்னுடைய வாழ்வாதாரம் என்ன ஆகிறது, என்னுடைய குடும்பம் என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி பல விஷயங்கள் இருந்துகிட்டே இருக்கு. அதே நேரத்துல கடைசி லைன் கொஞ்சம் உறுத்தலா இருக்கு. அந்த சிறுவன் வந்து வேணுமா அப்படின்னு கேட்கறது, அந்த விஷயம் எனக்கு கொஞ்சம் புரியல. ஆனா கதையில அது கொடுத்திருக்கிறதுனால அது தவிர்க்க வேண்டாம் அப்படிங்கிறதுக்காக நான் அதையும் சேர்த்து கொடுத்திருக்கேன். வாசகர்கள் வந்து அப்படி நான் கொடுத்தது தவறு அப்படின்னா மன்னிச்சிருங்க. நன்றி.